இருப்பது Dina Madai செய்திகள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை வாபஸ் பெற கோரி கருப்புக்கொடி ஆர்ப்பாட்டம் கச்சேரி சாலை அம்பேத்கர் சிலை அருகே நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ஜெயகணேஷ் தலைமை தாங்கினார். முன்னாள் மாவட்ட தலைவர் தனபால் மற்றும் நகர தலைவர் குமார், நகரமன்ற காங்கிரஸ் உறுப்பினர் தேவராஜ், மீனவரணி பிரிவு தலைவர் ராஜி, மகளிரணி பவுனம்மாள், ரிஷிவந்தியம் தொகுதி பொறுப்பாளர் கிருபானந்தம், திருக்கோவிலூர் வட்டார தலைவர் சிவா சற்குருநாதர், மேற்கு வட்டார தலைவர் ஜெயக்குமார், ரிஷிவந்தியம் வட்டார தலைவர் அப்பாராஜ், நகர தலைவர் ராதாகிருஷ்ணன், பெரியனூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தன் மற்றும் மாவட்ட வட்டார நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி செய்தியாளர் சீனிவாசன்.
வஞ்சிக்காதே, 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 தமிழகத்தை வஞ்சிக்காதே, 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 தமிழகத்தை வஞ்சிக்காதே, மோடி அரசே வஞ்சிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே, மும்மொழி கொள்கையை திணிக்காதே, இந்தி மொழியை திணிக்காதே, திணிக்காதே.